Retro ஆன்மீக சேனல் பார்த்துருக்கிற அன்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் வரைக்கும் மேச ராசியிலிருந்து மீன ராசிகள் வரைக்கும் முழுக்க முழுக்க பன்னெண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையுடைய தன்மையும் படிப்பு, திருமணம், வேலை, கல்யாணம், இப்படி யோகங்கள்லாம் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இப்படி இப்படி நடக்கும் அப்படின்னு கேட்குற முழு பதிவு தான் இது. சிம்ம ராசி மக நட்சத்திரம் பெண்களுக்கு உண்டான பலன். பொதுவாக சிம்ம ராசிக்கு அதிபதி வந்து சூரிய பகவான், மக நட்சத்திரக்கு அதிபதி கேது பகவான். நீங்க ஒரு ராட்சசர், குணமுள்ள ராட்சசர். கோபம் அதிகமா இருக்கும், ஆனா குணமுள்ள ஒரு பெண்மணி நீங்க. கேதுவுடைய சாரத்துல பிறந்தவங்க. உங்க தாயோடைய அம்மாவோடைய அம்மா வீட்டு மேல அளவு கடந்த பாசம் வச்சிருப்பீங்க. பிறந்தே உங்களுக்கு வந்து தொந்தரவு தொலையும் வந்துட்டு போயிருக்கும். இருபது வயசு வரைக்கும் Sukran உடைய ஆதிபத்தியனால அழகா, அறிவா, அன்பா, பண்பா படிச்சிருப்பீங்க. எல்லார்கிட்டையும் சகஜமா பேசணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் கொஞ்சம் நிறைய இருக்கும். வெறுப்பு வெறுப்போடெல்லாம் பேச மாட்டீங்க. நிறைய நண்பர்கள் நிறைய இருக்கும், பெண் நண்பர்களும் நிறைய இருக்கும். நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுவீங்க. நல்லா படிக்கணும், படிச்சு பெரிய ஆளா வரணும், தாய் தாய் தகப்பனை நல்லபடியா காப்பாத்திக்கணும், அவங்களோட வாழணும் அப்படின்னு சொல்ல ட்ரீம்ல தெளிவா வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய தருணம் உங்களுக்கு உண்டு. ஆனா பதினாறு, பதினேழு, பதினெட்டு வயது பெண்கள் சிம்ம ராசி மக நட்சத்திர பெண்களுக்கு ஆபத்து. ஆண் நண்பர்கள் கூட நீங்க சகஜமா பேசுவீங்க, அவங்க உங்களை தப்பா பார்ப்பாங்க. வயதானவங்களும் உங்களை தப்பா பார்ப்பாங்க, வயது முதிர்ந்தவங்களும் உங்களை தப்பா நினைப்பாங்க. ஏன் நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய உங்க டீச்சரே, ஆண் ஆண் டீச்சர்களே உங்களை தப்பா தான் பார்ப்பாங்க. எங்கேயாவது டியூஷன் கீஷன் போனீங்கன்னா கூட உங்க மேல தனி கவனம், தனி மோகமே இருக்கும். ஏன்னா சகஜமா நீங்க பேசக்கூடியவங்க. இந்த டீனேஜ்னு சொல்லக்கூடிய எயிட்டீன் நைன்டீனை தாண்டிட்டீங்கன்னா நீங்க யோகக்காரு. ஆனா இந்த பத்தொன்பது வயசு தாண்டறதுக்குள்ள நீங்க ஒரு கிளி மாதிரி மேல பறக்கிற பராந்துகள் உங்க மேலதான் கேட்ச் பண்ணும். உங்க படிப்பு கவன குறைவாகும். சின்ன வயசுலயே கல்யாணம் நடக்கக்கூடிய பேச்சு வரும். சின்ன வயசுலயே காதல் கீதல்னு சொல்லக்கூடிய அமைப்புல உங்க வாழ்க்கை சாம்ராஜ்யமே சரிஞ்சிரும். அற்புதமா வாழக்கூடிய வாழ்க்கை காதல் திருமணம் பண்ணீங்கன்னா நீங்க மாட்டிக்குவீங்க.
இருபத்தி மூணு வயசுக்கு மேல சூரிய தசை ஒரு ஆறு வருஷம் நடக்கும். அப்பாக்கும் உங்களுக்கும் ஆகாது. அந்த ஆறு வருஷத்துக்கு மேல ஒரு உதாரணத்துக்கு சந்திர தசை ஒரு பத்து வருஷம் ஆகும், முப்பத்தி ஆறு வயசு. இருபத்தி அஞ்சு வயசுக்கு மேல கல்யாணம் காட்சி நடந்துருச்சுன்னா உங்க மாமியாருக்கும் உங்களுக்கும் ஆகாது. மாமியார் உங்களை அரவணைச்சு அன்பா பண்பா தான் மக போல இருந்து வந்தான்னா நீங்க யோகக்காரு. பொதுவா சிம்ம ராசி பெண்களை கெட்டுறதே வந்து ஆண்களுக்கு யோகம்தான். கல்லு மண்ணு சுமந்தாது கஷ்டப்பட்டாது தாம் புருஷனை தனக்கு பிறக்கிற குழந்தைகளை வாழ வைக்கக்கூடிய அற்புதமான ஆண் ராசி நீங்க. உண்மையா சொல்ல போறேன், யோகம் நிறைஞ்சவங்க. பல சக்திகளை, பல ஆன்மீக சம்பந்தப்பட்ட பல காரியங்களை தெளிவுபடுத்தி தாம் பிள்ளைங்க தாம் கணவனுக்குன்னே வாழக்கூடியவங்க. அவங்க போக்குல போங்க. மண்ணையும் மதிங்க, மனைவியும் மதிங்க, மதிச்சு நடங்க இந்த மூணு ராசிக்காரங்களை. உண்மையான்னு சொல்றேன், சிம்ம ராசிக்காரங்க கஷ்டப்பட்ட ஜாதகம். ஒரு கட்ட காலம் ஒரு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஹார்ட் சம்பந்தப்பட்ட நோய் இருக்கும், வெளியே சொல்ல மாட்டாங்க. பிளட் ப்ரெஷர் அதிகம் இருக்கும், வெளியே சொல்ல மாட்டாங்க தான் கணவன்கிட்டையும் பிள்ளைகிட்டையும். மாமியாருங்களாம் தயவு செய்து மதிங்க சிம்ம ராசிக்காரங்களை, மேச ராசிக்காரங்களை, தனுசு ராசிக்காரங்களை. உண்மையாலுமே நல்லா இருப்பீங்க. காதலிக்காதீங்க. தாய் தகப்பன் சொல்ற கணவன் கணவனை கெட்டிக்கிங்க. இப்படி யோகங்கள் நிறைஞ்சிருந்தீங்கன்னா அஷ்டம சனி ஒன்றும் பண்ணாது. குரு பகவான் பெயர்ச்சி உங்க ஜாதகத்துல யோகம் இருக்கு. படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிச்சு நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சு தாய் தகப்பனோட சந்தோஷமா இருந்து வாழ்க்கையை நல்லா ரசிச்சு ருசிச்சு நல்லா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள கல்யாணம் காட்சி முடிச்சு குறையில்லாம சிம்ம ராசி மக நட்சத்திரக்கார பெண்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைச்சு மேலும் மேலும் சிறப்பா வாழ சென்னை தாம்பரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாளுடைய அருளாட்சி பரிபூர்ணமா கிடைக்கணும். சிவாய நம. சிம்ம ராசி பூர நட்சத்திரக்கார பெண்களுக்கு உண்டான பலன். சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான், பூர நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆணா பிறக்க வேண்டியவங்க நீங்க பெண்ணா பிறந்துட்டீங்க. குடும்ப பாரத்தையும் தலையையும் சுமக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. பூர நட்சத்திரத்துக்கு அதிபதி Sukran. பதினஞ்சு வயசுலேயே பிரில்லியன்ட்னு சொல்லலாம். படிப்புல, கலைநயத்துல, யோசிக்கிறதுல, தெளிவான பேச்சுல, பண்பு படிப்பும் எல்லாம் நிறைஞ்சவங்க நீங்க. ஆனா ஒரு கட்ட காலத்துல சீக்கிரத்துல நீங்க கல்யாணம் நடந்துரும் உங்களுக்கு. ஒரு பதினெட்டுல இருந்து இருபத்தி மூணுக்குள்ள கல்யாணம் காட்சியும் நடந்துரும். இருபத்தி ஏழு வயசுக்குள்ளேயே இல்லறம் பற்றற்று போயிடும். அதுக்குள்ள குழந்தை பிறந்துரும். அந்த குழந்தைங்களை வளர்க்கறதுக்கே உங்க வயசு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இன்னும் குழந்தைகளை நிறைய பெத்து குழந்தைங்களுக்குன்னே வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு தான் உண்டு. நான் வீடை ஆளணும், வீட்டை ஆட்டி படைக்கணும் அப்படின்னு ஆசைகள் இல்லாம எல்லாரும் அரவணைச்சு வாழணும்னு சொல்லக்கூடிய தன்மைகள் நிறைய இருக்கும். இருந்திருந்தாலும் உங்களுக்கும் உங்க மாமியாருக்கும் ஆகாது. ஏன்னா எல்லாத்துக்குமே மாமியாருக்கு மாமனாருக்கு ஆகாதுன்னு கேட்கணும், இதோடைய தன்மை. ஏன்னா Sukran முடிஞ்சு சூரிய தசை இருபத்தி மூணு வயசோட முடிஞ்சிரும். இருபத்தி மூணு பத்தும் முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் தாய்க்கு கண்டம், மாமியாருக்கும் உங்களுக்கும் பேச்சு எடுபடாது. நீங்க மாமியாரை மதிப்பீங்க, சிம்மராசி பூர்ண ம மதிப்பீங்க, தாய்க்கு நிகரா நீங்க இருந்துக்குவீங்க. ஆனா அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. உங்களை அடக்கி உடக்கி காலுக்கடியில செருப்பா இருக்கணும்னு சொல்லக்கூடிய அமைப்புல மிதிப்பாங்க. ஒரு அளவுக்கு தான் நீங்க அடிபணிவீங்க. அவப்பேறு, அவமானங்கள், இன்னல்கள், துன்பங்கள், உங்க வீட்டுக்காரர் உங்க மேல சந்தேக கூட படுவார். உங்களுடைய அன்புக்கு நீங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். நீங்க கெட்டக்கூடிய ஆம்பளைங்களுக்கு மதிச்சு நடங்க. சிம்மராசி பூர நட்சத்திர பெண்களை அவங்களுக்கு அரவணைப்பு கொடுங்க. அன்பா பண்பா சோறு குழம்பு தேவையான உபகரணத்தை தெளிவு பண்ணி கொடுத்தா வாழ்க்கையவே உங்களுக்கு அர்ப்பணிக்கக்கூடியவங்க. அவங்கள வச்சுதான் நீங்க யோகமாவே ஆவீங்க. சிம்ம ராசி பெண்களுடைய கணவர். இதனால மதிச்சு தெளிவான அமைப்புல வந்து வந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. ரெண்டாவது, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு இருபத்தி அஞ்சு அஷ்டமத்துல சனி வருது உங்களுக்கு. அஷ்டம சனி ஆண்களுக்குத்தான், பெண்களுக்கு கிடையாது. நீங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். சனி பரமாத்மாவுடைய அற்புதமான அமைப்புல உங்களுக்கு கணவனோ மாமியாரோ யாரோ எவரோ துரோகம் பண்ணாங்கன்னா தக்க தண்டனை Sanibhagwan அவங்களுக்கு கொடுப்பாரு. சந்தோஷப்படுவீங்க. குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு யோகம்தான். ராகு கேது பெயர்ச்சியும் உங்களுக்கு யோகம்தான். பொதுவா சிம்ம ராசியில கல்யாணம் ஆகாத பெண்கள் சிம்ம ராசியில ஒரு இருபத்தி மூணு இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு கல்யாணம் பண்ற மாதிரி இருந்தா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கவனமா பண்ணுங்க. ராசிக்கு ஏழாவது வீட்டுல ராகு பகவானுடைய பெயர்ச்சியும் ராசியில கேது பகவான் பெயர்ச்சியும் நாக தோஷத்தை உங்களுக்கு உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கு. கல்யாணம் பண்ணும் போது முறையான சடங்குகள் பண்ணி பண்ணுங்க. சிம்ம ராசி பெண்களை கெட்டுறதுக்கு நீங்க ஏதோ தவம் பண்ணி இருக்கணும். கோபம் உடைய ராசி தான், ஆனா குணமுள்ள ராசி. கல்யாணம் காட்சி முடிஞ்சு புள்ளக்குட்டி பிறந்தா அந்த கோபம் குறைஞ்சிரும். ஒரு உதாரணம் ஒண்ணு சொல்றேன். கோபம் பயங்கரமா உஷ்ணம் அதிகமா இருக்க வேண்டிய சிம்ம ராசி பூரணத்துக்கு குழந்தை குட்டி பிறந்துருச்சுன்னா கோபம் தணிஞ்சு போச்சு. உங்களுக்கு ஏத்த மாதிரி நடந்து போவாங்க. அவங்கள மதிங்க. அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லது செய்யுங்க. நகை வாங்கி கொடுங்க, துணிமணி வாங்கி கொடுங்க, சினிமா அங்க அங்கன்னு கொண்டு ஜாலியா கொண்டு போனீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். சிம்மராசி பெண்களை கெட்ட நீங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்.
Simmam Rasi பூர நட்சத்திரக்கு பெண்கள் எல்லாருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பல சுபகாரியங்கள் நல்லபடியா நடந்து, படிச்சு வேலை வாய்ப்பு கிடைச்சி, கல்யாணம் காட்சி முடிச்சு, குழந்தை இல்லாதவங்க குழந்தை குட்டி பிறத்து, வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழ்க்கையோட அமைப்பு கிடைச்சு, சுபிக்ஷம் ஐஸ்வர்யம் கடாட்சியம் கிடைச்சு, வடபழனி ஆண்டவனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைச்சு குறையில்லாம வாழணும். சிவாய நம. சிம்ம ராசி உத்திர நட்சத்திரக்கு பெண்களுக்கு உண்டான பலன். சிம்மராசிக்கு அதிபதி சூரியன், உத்திர நட்சத்திரக்கு அதிபதி சூரியன். அரசியல் பிரவேசம், அரசு சம்பந்தப்பட்ட வேலை, அதிகார தோரணையான வேலை, பல பேரை மிரட்டி அரட்டி உரட்டி வாழ வைக்கக்கூடிய ஒரு வேலைகள் நிறைஞ்ச ஒரு ஜாதகத்தன்மை இந்த நட்சத்திரத்துக்கு தான் உண்டு. சிவனுடைய அம்சம் நீங்க, தெய்வ கடாட்சியம் உடையவங்க, ரத்த சூடு நீங்க, கொடி பிடிக்கக்கூடியவங்களும் நீங்க தான், போர்ப்படை தளபதியும் நீங்க தான். இது பிறப்பிலேயே இந்த ரத்தம் ஊறி போன ஜாதக தன்மையும் உண்டு. சொல்லப்போனா பதிமூணு வயசு வரைக்கும் தாயோடைய மனநிலை, அம்மாவுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கும். ஒரு இருபது வயசு வரைக்கும் Sevvai யோடைய ஆதிபத்தியம் பலமா இருந்து போட்டி நிறைய இருக்கும், போறாம இருக்காது. இப்படி Sevvai யோடைய ஆதிபத்தியம் இருபது வருஷம் இருந்துட்டு பதினெட்டு வயசு வரைக்கும் ராகு மகாதசை சாதனை அடையக்கூடியவங்க நீங்க. வெளிநாடு வெளிதேச தொடர்புடைய வேலைகளோ உங்களுக்கு யோகம்தான். ஆனா இருபது வயசுல இருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் உங்களுக்கு ராகு மகாதசை நடக்கும். கோபம் உச்சமா இருக்கும். அன்புக்குத்தான் அடிபணிஞ்சிருப்பீங்க, அதிகாரத்துக்கு அடிபணிய மாட்டீங்க. தான் முன்னோருடைய அனுகிரகம் கொண்டு வந்து ராகுவோடைய அனுகிரகனால சாகசங்கள் நிறைய செய்வீங்க. இந்த ஜிம்னாஸ்டிக்ஸு, இன்னும் வெளிநாட்டு தொடர்புடையது, இது எல்லாமே உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் ராகு மகாதசை உங்க ஜாதகத்துல நடக்கத்தான் செய்யும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் பண்ணக்கூடிய உள்ள ஒரு பெண்கள் மட்டும்தான் கவனமா இருக்கணும். ஏன்னா சிம்ம ராசியில கேது பகவானும் சிம்ம ராசிக்கு ஏழாவது வீட்டுல கும்பராசியில ராகு பகவான் இருக்கிறனால நாக தோஷத்துக்கு நீங்க ஆள்படக்கூடிய ஜாதகம் உண்டு. இருந்திருந்தாலும் ராகு மகாதசை நடக்கும் போது உங்களுக்கு யோகம்தான். வெளிநாட்டு பிரவேசங்கள், வெளிநாட்டு தொடர்புடைய அமைப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. நல்லா ராமேஸ்வரம் போங்க, கடல்ல குளிங்க, இருபத்தோரு தீர்த்தத்துல குளிங்க. இந்த பாடி உஷ்ணங்களுடைய சூடு வரக்கூடாதுன்னு குளிங்க. தெளிவான அமைப்புல இருந்து வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மை சிம்மராசி பெண்களுக்கு தான் உண்டு.
கல்யாணம் ஆகுற வரைக்கும், கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்க அப்புறம் குழந்தைய வளர்க்குறதுக்கே உங்களுக்கு நாட்கள் கரெ கரெக்டாக இருக்கும். அதனால மதிங்க சிம்மராசி பெண்களை, போட்டுருங்க, உச்சத்தில் தூக்கி உட்காருவீங்க, என் மனைவி போல வராதுன்னு அப்படின்னு சொல்லுங்க. இன்னொன்று சொல்ல போனால் ஒரு யோகம் சொல்லட்டுமா? சிம்ம ராசியில கெட்டியிருக்கிற பெண்களை கெட்ட நீங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா அவ்வளோ யோகக்காரங்க, கைராசிக்காரங்க, கணவனுக்கு நல்ல மேன்மையான தொழில் வியாபாரங்களை செழிச்சு கொடுக்கக்கூடிய தன்மை, ராணி மாதிரி வச்சுக்கணும். அப்படி ராணி மாதிரி இருந்துச்சுன்னா சிம்மராசி பெண்களுக்கு யோகம்தான். அற்புதமான நேரம் வருது. ஆண்டவனுடைய அனுகிரகங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கு. தான் கணவன் மனைவி தாயி தகப்பனோட சுற்றார் உற்றாரத்தோட சுகத்தோட வாழ்ந்து இனி வருங்காலங்களில் எந்த குறையும் இல்லாமல் வாழக்கூடிய தன்மை சிம்மராசிக்கு நிறையாவே இருக்கு. குலதெய்வத்தை தேடுங்க, குலதெய்வத்தை நினைங்க. சண்டே சண்டே ஞாயிற்றுக்கிழமை நாலு டு ஆறு ராகு காலத்தில் சாமியை வழிபடுங்க. டைம் இருக்கிறவங்க வடபழனி முருகன் கோயிலுக்கு ஏதாவது காலையிலையாவது சாயந்தரமாவது முருகனை வழிபடுங்க. அப்படியே பிடிச்சிக்குங்க. முருகனுக்கு ஆயிரம் கோயில்கள் இருந்தாலும் சிவனுக்கு ஆயிரம் கோயில்கள் இருந்தாலும் வடபழனி முருகன் கோயிலுக்குன்னு தனி சக்தி இருக்கு. ஒரு நாள் ஒரு முறை வந்துட்டு போங்க, அற்புதமா மாறுவீங்க. உங்க வீட்டு பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். கோயில் வாசல்ல எங்கேயாவது உட்கார்ந்துருப்ப, ஒரே ஒரு ருத்ராட்சம், ஏதாவது ஒரு கயிறு வாங்கிட்டு போங்க, மஞ்சள் வாங்கிட்டு போங்க, உங்க தலையெழுத்தே மாறும். குறையில்லாம இருக்கணும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைச்சு. சிம்ம ராசி இந்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு, உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு சுபிக்ஷம் கிடைச்சு, ஐஸ்வர்யம் கிடைச்சு, கடாட்சியம் கிடைச்சு, ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகி லைஃப்பை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மைகள் அனைவருக்கும் கிடைக்கணும். பொதுவா இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களும் பெண்கள் நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன வழிபாட்டை, இந்த சின்ன பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்கன்னா வரக்கூடிய சித்திரை மாசத்துல இருந்து அடுத்த வருஷம் சித்திரை மாசம் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையே வராது, கஷ்டமே வராது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு உங்களுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. அவ்வளோ பிரச்சனைகள், எதிர்பார்ப்புகள் நடக்காம இப்படி இருந்தவங்களுக்கு இந்த சின்ன வழிபாடு உங்க வாழ்க்கையை உயர்த்தி கொடுக்கும். பணம் இருக்கிறவனுக்கு பரிகாரம், பணம் இல்லாத பாமர மக்களுக்கு வழிபாடு. இந்த வழிபாடை மட்டும் செய்யுங்க. பொதுவா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து சித்திரை மாசம்தான். மேசராசியில சூரிய பகவான் பிரவேசிக்கும் போது சித்திரை ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு பஞ்சாங்கம் வாங்குங்க, மூணு மாசத்துக்கு முன்னே வாங்கிருங்க. ஜனவரி மாசம் ஒரு பஞ்சாங்கம் வாங்குங்க.
இந்த பஞ்சாங்கத்துக்கு ஒரு மஞ்சளை குழப்பி மேலே வைங்க. ஒரு சின்ன போல்ல பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, கல்லுப்பை போட்டு மூடி வைங்க. ஒரு சின்ன ட்ரே, ஒரு சின்ன ஒரு தாம்பழத்தட்டு, மூங்கில் தாம்பழத்தட்டுல பஞ்சாங்கம் வச்சு அதுக்கு மேல கல்லுப்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ஒரு பதினோரு குண்டு மஞ்சளை வச்சிருங்க. இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு வெத்தலை, பத்து ரூபாய் களிப்பாக்கு, பதினோரு வாழைப்பழம், ஒரே ஒரு மாலை, நல்ல விளைஞ்ச தேங்காய் எல்லாம் வச்சு வடபழனி முருகன் கோவில். முருகனுக்கு ஆயிரம் கோயில் இருக்கு, இருந்திருந்தாலும் வடபழனி முருகன் கோவிலுக்குன்னு ஒரு தனி சக்தியே இருக்கு. ஏதாவது செவ்வாய்க்கிழமையோ இல்லை சஷ்டி கிருத்திகையோ இல்லை எந்த நாளாக இருந்தாலும் சரி, இந்த சின்ன தாம்பழத்தட்டில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், பஞ்சாங்கம், ஒரு மாலை, ஒரு தேங்காய், ரெண்டு ஆப்பிள், ரெண்டு மாதுளம்பழம் அப்படியே எடுத்துட்டு போயிட்டு சாமிக்கு கோயில் வாசல்ல இருக்க வேண்டிய விநாயகருக்கு கொடுத்து தேங்காய் உடைச்சு இந்த வாழைப்பழம் இந்த ஆப்பிள் எல்லாமே சாமிக்கு கொடுத்துட்டு முருகக் கடவுளுக்கு ஒரு மாலை போட்டுட்டு இந்த உடஞ்ச தேங்காவை வீட்டுக்கு கொண்டு வந்து உள்ள இருக்கிற தேங்காவெல்லாம் சுரண்டிட்டு கல்லுப்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு எடுத்து வீட்டு சாமி ரூம்ல வைங்க. சாமியை நல்லா வழிபடுங்க. முருகா, என் வாழ்க்கையில இது இது நடக்கணும், இது இது நடக்காம இருக்கு, பிள்ளைங்க படிப்பு, வேலை, திருமணம், இன்னும் வாழ்க்கையில யோகங்கள், பட்ட கஷ்டங்கள்லாம் விலகி வீடு வாசல் வாங்கி தோட்டம் துறவு வாங்கணும், அப்படி ஆசைகளை மனதார முருகனை நல்லா வழிபட்டு இந்த பொருளுக்கு ஒரு மூணு தீபார்த்தனை குச்சி மட்டும் இந்த மூணு மாசம் ரெகுலரா காமிச்சிட்டு வந்தீங்கன்னா சித்திரை மாசத்துக்கு மேல உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். எந்த கோயில வேணா பண்ணலாம். உங்க வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய கோயில்களையும் இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணீங்கன்னா பெண்கள் வாழ்க்கை வந்து உயரும். நல்ல படிப்பு, நல்ல வேலை, உத்தியோகம், முயற்சி, கண் அவன் கணவன் நல்ல கணவன் அமைப்பாரு. பொதுவா ஒரு ஸ்லோகமே ஒண்ணு இருக்கு, அதாவது சிவகோத்திரம் விஷ்ணு கோத்திரம்னு இருக்கு. சிவகோத்திரத்துல உள்ள பெண்கள் வந்து முருகனை காதலிக்கணும்னு கேட்கறது ஒரு கணக்கு இருக்கு. விஷ்ணு கோத்திரத்துல இருக்கிறவங்க பெருமாளை காதலிக்கணும்னு சொல்ற ஒரு கணக்கு இருக்கு. காதல்னா காதல் கிடையாது, அவர் பாட்டை படிங்க. சஷ்டி கிருத்திகை விரதம் இருங்க, ஏகாதேசி பெருமாளுக்கு விரதம் இருங்க. இப்படி முறையா இருந்தா தான் வாழ்க்கைக்கு நல்ல கணவன் அமைஞ்சு உங்களுக்கு குறை இல்லாம மேன்மை அடையக்கூடிய தன்மைகள் வரும் கேட்கறது நியதி. அதனால இந்த சின்ன வழிபாட்டை செய்யுங்க. முறையான பக்குவங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்க பீட் பண்ணுவீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லாருக்குமே யோகம்தான், பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யோகம்தான். ஏன்னா மூணு கிரக Peyarchi ஆகுது.
குரு Peyarchi ஆகுது, Sani Peyarchi ஆகுது, ராகு கேது Peyarchi ஆகுது. ஒரு கிரகம் ஒரு ராசிக்கு தொந்தரவு பண்ணாலும் இன்னொரு ராசியில கிரகம் பிரவேசிக்கிறதுனால இந்த வருஷம் இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யோகம்தான். டைம் கிடைச்சா இதே பரிகாரத்தை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயிலையும் செய்யுங்க. தாம்பரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில்ல இந்த சின்ன பரிகாரத்தை செஞ்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையானது பொன்னான நாளா இந்த வருஷம் வரும். நூத்துக்கு நூறு வரும். இடையூறுகள் இல்லாம வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மை உண்டு இந்த ராசியில உள்ள பன்னெண்டு ராசியில உள்ள பெண்கள். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைச்சு மேலும் மேலும் சிறப்பா பன்னெண்டு ராசிக்காரர்களும் வாழணும். சிவாய நம.